நீங்கள் இப்போ கூட டோ யூடியூப்பில் டோக்கியோ ராமநாதன் போட்டால் என்னோடய எல்லா வீடியோஸ் வரும். ஆனால் ஏழு புத்தகம் எழுதியிருக்கேன். என்னோட ஒரு புத்தகம் ஒரு கல்லூரியில் சிலபஸ் ஆகிருக்கு. ஏற்புரைனா அவங்க பேசுனதை மட்டும்தான் ஏற்றுக்கிட்டு உக்காந்துடணும் அப்படி எனக்கு மனசு வரல. ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்கிறேன், இன்றைக்கி பங்கேற்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சத்தியமாக நான் படிக்கும்போது பிஏ ஹிஸ்ட்ரி படித்தேன், M A sociology, MPhil sociology, PhD sociology, M S C psychology, இது எல்லாமே ஒரு மூணு வந்து ரெகுலரில் படித்தேன். அப்படி உட்காந்துருக்கும் போதே நான் ஒரு நூற்றி ஒரு பரிசு வாங்கியிருக்கேன், பேச்சு போட்டியிலையும் கட்டுரை போட்டியிலையும்.